அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி, ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. இந்த நாளில் நமக்கு கூடுதல் சிறப்பாக பிறைச்சந்திர தரிசனமும் இருக்குது. அதாவது மூன்றாம் பிறை தரிசனம் வந்து இருக்குது. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தை யார் வந்து பார்க்குறாங்களோ அவங்க வீட்டில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும், ஆயுள் விருத்தி ஏற்படும், குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் மேற்கு பக்கம் நின்ன மாதிரி அடிவானத்தில் பிறை நிலவு தெரிவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அவசியம் வந்து பாருங்கள். ஒருவேளை மேகமூட்டம் காரணமாக உங்களால் பார்க்க முடியல அப்படிங்கும்போது குறைந்தபட்சம் இந்த நேரத்தில் மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி, அதாவது வானத்தை பார்த்த மாதிரி நின்றுட்டாவது அங்கே பிறை நிலவு தெரியிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு உங்களுடைய கோரிக்கையை வந்து நீங்கள் சந்திர பகவானை மனதில் நினச்சி முன்வைங்க. கட்டாயம் வந்து நிறைவேறும். இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட பொருளை பர்ஸில் வைப்பதன் மூலமாக நல்ல ஒரு பணவரவு ஏற்படும் என்பது குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஏன்னா புதன்கிழமை அப்படிங்கிறதே சிறப்பு வாய்ந்தது. இதில் மூன்றாம் பிறை தரிசனமும் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் அந்த வீடியோ வந்து பாருங்கள். அதில் சொல்லியிருக்கிற மாதிரி செஞ்சு உங்களுடைய பர்ஸில் வந்துட்டு வைங்க. நிச்சயமாக செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. மேலும் ஆவணி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், என்ன பரிகாரம் செஞ்சால் நம்முடைய கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது குறித்தும் தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இந்த ரெண்டு வீடியோக்களினுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இதில் வந்துட்டு உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரம் வந்து சொல்லித்தரேன். ரெண்டுக்குமே எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். மேலும் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். வேறு மதத்தினர் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கிறீங்க, இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்களும் வந்துட்டு இதை செய்யலாம். நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் முழுமையுமே நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு எந்த நேரத்தில் வேணாலும் இதை செய்யலாம். அதாவது இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இன்றைக்கி உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் புதன்கிழமை இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இது செய்வதற்கு பெஸ்ட்டான டைம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன் ஹோரை அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பலன்களை தரும்னு சொல்லலாம். புதன் ஹோரைங்கிறது புதன்கிழமையில் காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரத்தில் தான் வரும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு நேரத்தை கூட நீங்கள் செலக்ட் பண்ணி செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். இதில் முதல் பரிகாரம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பண வரவு அதி அதிகரிக்கிறதுக்குண்டான ஒரு பரிகாரம். அடுத்து நான் சொல்லக்கூடிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா தங்க நகை சேர்வதற்குண்டான பரிகாரம். நிச்சயமாக வந்து அதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா குண்டுமணி தங்கம் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா கூட நிறைய தங்கம் சேரும் அளவுக்கு உங்கள் வீட்டில் வந்து பணம் அதிகரிக்கும். மேலும் தங்கம் வாங்குவதில் ஏதாவது தோஷங்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த தோஷங்களும் வந்து நீங்கும். நீங்கள் உங்களுடைய தங்க நகையை அடகு வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த நகையை மீட்டு வருவதற்கான வாய்ப்பும் வந்து அமையும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு பணம் வச்சுருந்தாலும் தங்கம் வாங்குவதற்கு அப்படின்னு ஒரு யோகம் வந்து அமையவே அமையாது. இந்த மெத்தடை நீங்கள் செய்வதன் மூலமாக அது மாதிரி இருக்கிற தடைகளெல்லாம் நீங்கி நல்ல ஒரு தங்க ஆபரணம் சேரும் யோகம் உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். சரி, முதல்ல பண வரவிற்கான பரிகாரம் வந்து பார்த்தரலாம். இது என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த ஐந்து ரூபாய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய எண்ணான ஐந்து அப்படிங்கிறது குறிக்குது. மேலும் குபேரருக்கு உரிய நாணயம்னு பார்க்கும்போதும் இந்த ஐந்து ரூபாயை சொல்லலாம். மேலும் பணவசிய பரிகாரத்துக்கு இந்த ஐந்து ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது அதிக அளவில் உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடியது. மேலும் புதன் பகவானுக்குரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த காசுனுடைய அந்த ஐந்துன்னு போட்டிருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் ஃபைவ் ஃபைவ் ஃபைவ், அதாவது ஐந்து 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 இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர், பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் அஞ்சு ரூபாய் காசில் எழுதிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் வானத்தில் உங்களுக்கு பிறைச்சந்திரன் தெரியும் இல்லையா, அந்த சமயத்தில் போயிட்டு உங்களுடைய உள்ளங்கையில் இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு பிறைச்சந்திரனை பார்த்த மாதிரி கையை ஏந்தின மாதிரி வச்சுக்கிட்டு எங்கள் வீட்டில் நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கணும், நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கணும்னு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இப்போ பிறைநிலவு தெரியாதவங்களும் மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிடம் நின்று மனதார வந்து வேண்டிக்கிட்டு அதன் பிறகு இந்த நீங்கள் காசை எடுத்துகிட்டு வந்து வெந்தயம் உங்கள் வீட்டில் போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா டப்பா, அந்த டப்பாக்குள்ளே வந்து நீங்கள் இதை புதைச்ச மாதிரி வந்துட்டு வைங்க. ஏன்னா வெந்தயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய ஒரு தானியம் அப்படின்னு சொல்லலாம். எப்படி பச்சை பயிறு சொல்கிறோமோ அதே மாதிரி வந்து வெந்தயத்தையும் வந்து சொல்லலாம். இப்போ வெந்தயம் உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் பச்சை பயிறு வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த டப்பாக்குள்ளே இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை வந்து மறைச்சி வைக்கலாம். இதை நீங்கள் மாற்றணும் அப்படின்னு அவசியமே இல்லை, இது அப்படியே வந்து இருந்துட்டு போட்டோம். இந்த பொருட்கள் வந்து தீர தீர மேலே மேலே நீங்கள் அது கொட்டிகிட்டே வந்துக்கலாம். மேலும் இதை வந்து எப்போவாச்சும் நீங்கள் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சமயத்தில் இந்த காசை எடுத்துட்டு டப்பாவெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு திரும்பவும் வந்து அந்த பொருட்களோடு சேர்த்து இந்த நாணயத்தையும் போட்டு வச்சுருங்க. எப்போதுமே இந்த அஞ்சு ரூபாயானது பச்சைப்பயிறு டப்பாக்குள்ளரையோ இல்லை வெந்தய டப்பாக்குள்ளரையோ இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க.
அடுத்து தங்க நகை சேர்வதற்குண்டான பரிகாரம் வந்து சொல்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அதாவது இதுக்கு நீங்கள் கையில் எதுவுமே வச்சுக்கணும், அஞ்சு ரூபா வச்சுக்கணும், ஒரு ரூபா வச்சுக்கணும், கண்டிப்பாக வானத்தை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கூட எந்த ஒரு இதுவுமே கிடையாது. மேலும் இதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து தான் செய்யணும் அப்படின்னு கூட கிடையாது. நீங்கள் எங்கேருந்து வேணாலும் செய்யலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு தான். ஆனால் பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும். நல்ல ஒரு சேர்க்கை உண்டாகிறத நீங்கள் கண்கூடாவே வந்து பார்ப்பீங்க. அதுவும் இன்றைய நாளில் இந்த மெத்தடை நீங்கள் தொடங்குறது அப்படிங்கிறது அற்புதமான பலன் கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருதியை திதி இருக்குது. அதாவது வளர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய திதி, அதாவது அட்சய திருதியின்னு கூட நம்ம சொல்லுவோம் இல்லையா, சித்திரை மாதத்தில் வரத. அதே மாதிரி தான் மாத மாதத்தில் இந்த திருதியை திதி வரும். இது பார்த்திங்கன்னா வளர்பிறை சந்திரனோட சேர்ந்து இருக்குது இல்லையா, அதுதான் வந்து இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரி, இந்த மெத்தடை எந்த நேரத்தில் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நாளில் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுவும் புதன் ஹோரையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்மளுக்கு காலையில் ஆறு டு ஏழுங்கிறது முடிஞ்சிடுச்சு. ஆனால் மதியம் ஒன்று டு ரெண்டும் இரவு எட்டு டு ஒன்பதும் இருக்குது இல்லையா, இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதன் பிறகு நீங்கள் நாளைக்கு வந்து எப்பவும் போல் கூட நீங்கள் எந்த நேரம் உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த நேரத்தில் அப்படியே வந்து இதை தொடர்ச்சியாக வந்து செஞ்சுக்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அடுத்து ஒரு நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ யூஸ் பண்ணாத ஏதாவது ஒரு புதுசாக ஒரு நோட்டு வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைனா ஒரு நாலஞ்சு பேப்பரை நீங்கள் கிழித்து அதை கூட ஸ்டாப்லர் பண்ணி ஒரு நோட்டு மாதிரி கூட பயன்படுத்திக்கலாம். பியூர் ஒயிட்டாக அன்ரூல்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்ககிட்ட அந்த மாதிரி நோட்டு இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ரூல்டு நோட்டே வந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்கிற பவர்ஃபுல்லான தங்கம் சேருவதற்குண்டான இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் நாற்பத்தி ஒரு முறை வந்து எழுதணும். தினமும் நாற்பத்தி ஒரு முறை எழுதணும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால ஜஸ்ட்டு நீங்கள் இதை எழுதுனீங்க அப்படின்னா மட்டும் போதும். டெய்லியும் வந்து எழுதிட்டு வாங்க. இப்படி எழுதும் போதெல்லாம் உங்ககிட்ட தங்க நகை இருந்தால் எந்த மாதிரி அதை வந்து யூஸ் பண்ணுவீங்க, உங்கள் மனசில் எந்த மாதிரி ஒரு சந்தோஷம் வந்து இருக்கும். இப்போ உங்கள் குழந்தைங்களுக்காக நீங்கள் வாங்கி சேர்த்துறீங்க அப்படிங்கும்போது அந்த நகையை உங்கள் குழந்தைங்க போடும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும், நீங்கள் போட்டுக்கும் போது எந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க, அதெல்லாம் வந்து அப்படியே வந்து ஒரு இமேஜின் கொண்டு வரணும். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுறோமோ அதுதான் வந்து இங்கே நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அதனால் இப்போ நான் சொல்கிற இந்த நம்பரை வெறுமனே எழுதுறதோட மட்டுமல்லாமல் இது எழுதுவதன் மூலமாக தங்கம் சேர்ந்ததும் நம்ம எந்த மாதிரியெல்லாம் மகிழ்ச்சி அடையுமோ அந்த ஒரு எண்ணத்தையும் நீங்கள் இந்த இடத்துல வந்து கொண்டு வரணும். சரி, இப்போ அது என்ன நம்பர்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்து கொடுக்குறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Eight five six zero seven seven zero two.
Eight five six zero seven seven zero two. இதை வந்து நீங்கள் நாற்பத்தி ஒரு முறை வந்து எழுதுங்க. ஒரு நாளைக்கு நாற்பத்தி ஒரு முறை, அடுத்து நாளைக்கும் நாற்பத்தி ஒரு முறை எழுதுங்க. ஆனால் இது ஆரம்பிக்கிற நாள்னு பார்க்கும்போது புதன்கிழமையாக இருக்கிறது சிறப்பு. ஒருவேளை இந்த வீடியோ நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க, நாளைக்கு தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் புதன்கிழமை இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அற்புதமான பலன் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி இதை நிறைய பேர் செஞ்சு தங்கம் சேர்த்தி இருக்காங்க. அனுபவபூர்வமாக உறுதியான ஒரு விஷயம். அதனால் எல்லாருமே, அதாவது தங்க நகை சேரணும்னு விருப்பம் இருக்கிறவங்க எல்லாம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.